Praise Lord. இந்த நாளில் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, உன் பட்சத்தில் வருவார்கள். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் யாத்ரா 34:10 நாம் தியானித்து வருகிறோம். மோசேயை நோக்கி ஜனங்கள் என்ன சொன்னாங்க? உன்னை எங்கள் மீது தலைவனாக அதிகாரியாக வைத்தது யார் என்று சொன்ன அதே ஜனங்களுக்கு நடுவில் ஆண்டவர் இனி ஒரு 40 வருஷம் கழிச்சு அனுப்புகிறார். அப்படி அனுப்பி அவர்களுக்கு அவர் மீட்பனா, அவர்களை மீட்டு கொள்ளக்கூடிய ஒரு மீட்பனாக தலைவனாக மாற்றி 6 லட்சம் பேருக்கும் மேலான ஜனங்களை நடத்தி வந்து அவரிடத்துல சொல்லுகிறாரு, பூமி எங்கு எந்த ஜாதியிலும் செய்யாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன் என்று சொல்லி, அந்த தேவனாகிய கர்த்தர் மோசேயோடு இருந்து மோசேக்கு விரோதமாக பேசின நாவுகளை குற்றப்படுத்தி மோசேயுடன் தேவன் இருக்கிறத உறுதிப்படுத்தினது போல, இந்த மாதத்துல நாம் தேவனை அண்டிக் கொள்ளும் போது, தேவனுக்கு உண்மையாக இருக்கும்போது, உத்தமமாய் இருக்கும்போது, அவர் சொல்லுக்கு கீழ்ப்படியும் போது நம்மையும் தேவன் அற்புத சாட்சியாய் நிறுத்துவார். ஆதியாகமம் 26:22 முதல் 33 அந்த பகுதியில் இருக்கிறத நம்ம பார்க்கும்போது ஈசாக்கை குறித்து நம்ம பார்க்கிறோம். ஈசாக்குடைய வாழ்க்கை எப்படி செழிப்பானது, அவர் இருந்த சூழ்நிலையில் அவர் எடுத்த ஒரு முடிவு என்ன, கர்த்தர் அவரோடு பேசினது என்ன, அதெல்லாம் நம்ம முந்தின வசனங்களில் வாசிக்க முடியும். அப்படி பஞ்ச காலத்துக்கு தப்பித்து கொள்வதற்காக வேற தேசத்துக்கு போகலாமா என்று சொல்லி யோசிக்கும் போது கர்த்தர் சொன்னார், இதே தேசத்தில் இரு, பஞ்ச காலத்திலேயும் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி அதுக்கு கீழ்ப்படிந்து அந்த பஞ்ச காலம் ஒருவேளை எத்தனை வித பயங்களை அவருக்கு கொண்டு வந்திருக்குமோ தெரியாது. ஆனால் அந்த பயங்களுக்கு நடுவில் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் ஜீவனுள்ளதாக இருக்கிறபடினால ஈசாக்கு அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து தன்னிடத்தில் உள்ள கொஞ்சம் விதையை தூவி விதைத்த போது 100 மடங்கு அது பலன் கொடுத்ததாம். 100 மடங்கு பலன் கொடுத்து ஈசாக்கு வர வர விருத்தியாகி பெரிய ஒரு மனுஷனாக மாறுகிறார். அதுக்கு பிறகு அவருடைய வேலைக்காரர்கள் என்ன செய்கிறாங்க? துறவை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ரகாம் காலத்தில் தூர்த்து போட்டது அதே அவர்களுக்கு துறவை தோண்டும் போது அங்கெல்லாம் தண்ணீர் வருகிறது. அந்த தேசத்தின் ஜனங்களால அவர்கள் துரத்தப்படுறாங்க. சரி, ஒன்று மாறி அதுக்கு ஏசேக்கு சித்தனா என்கிற இரண்டு துறவுல தண்ணீர் ஊறும் போதெல்லாம் இது எங்களுக்குரியது என்று சொல்லி விரட்டி விடுறாங்க அந்த தேசத்தினுடைய ஜனங்கள். அப்படி அவர்கள் வரும்போது மூன்றாவது முறையாக 22ஆம் வசனத்துல சொல்லப்பட்டது போல, பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்போ இந்த ரெண்டு முறையும் அவர்களை துரத்தி விட்ட போதிலும் அவர்களுடைய காரியங்களெல்லாம் ஜெயமாய் நடக்கிறதுனால அந்த ஜனங்கள் பார்க்குறாங்க, அதில் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்போ நினைக்கிறாரு ஈசாக்கு, என்ன நினைச்சாரு அப்படின்னா, நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு, ஏன்னா வாக்கு தந்த தேவன் வாக்கு மாறாதவர், அதனால நாம் பலுகி பெருகும்படிக்கு இந்த இடத்தை நமக்கு கர்த்தர் உண்டாக்கினார் என்று சொல்லி ரெகொபோத் என்று பெயரிடுகிறார்கள். அங்கே இருந்து பெயர்செபாவுக்கு போனான் என்று வாசிக்கிறோம். இப்போ ரெகொபோத் இந்த நாட்களில் கூட நம் வாழ்விலையும் தேவனுடைய சித்தத்தின்படி சம்பவிக்கிற எல்லாமே நம் வாழ்வில் நன்மையை கொண்டு வரும். அதுபோல ஏசேக்கை நீங்க தாண்டி வந்திருக்கலாம், சித்துனாவையும் தாண்டி வந்திருக்கலாம். ஒருவேளை இந்த காரியமாவது கைகூடி வருமா என்று சொல்லி இனி ஒரு முயற்சியை நீங்க எடுத்து வைத்திருக்கலாம். ஆனா ரெகொபோத் போன்ற ஒரு துவக்கத்தை ஈசாக்குக்கு தந்த தேவன் உங்களுக்கும் அதை தர வல்லவராக இருக்கிறார். அந்த இடத்துல அது மாத்திரம் 24ஆம் வசனம் சொல்லுது, அன்று ராத்திரிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய அப்ரஹாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோட கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய அப்ரஹாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். இப்ப இந்த மாதிரி நமது சந்ததி நம்மால் ஆசீர்வதிக்கப்படணும். ஒரு நாள் நாம் எல்லாரும் நித்தியத்திற்கு கடந்து போவோம். ஆனா நமது சந்ததி தலைமுறை தலைமுறையாக தேவனால் நம் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அப்ப நம்ம எவ்வளவு தூரம் ஒரு பயபக்தியான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள முடியும். இந்த இடத்துல அப்படித்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன் உன்னோட கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமே நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். அங்க அவர் பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு கூடாரத்தை போட்டான் என்று வேதம் சொல்லுது. தொழுது கொள்ளுகிறது. அந்த ஆதியாகமத்தில் அநேக இடங்கள் அவர்கள் தொழுது கொண்டார்கள், தொழுது கொண்டார்கள். முழுமையாய் நம்மை அர்ப்பணிக்கிற ஒரு காரியம், முழுமையான சாஷ்டாங்கமாய் விழுந்து விடுவது தேவனுடைய சமூகத்திலே. கர்த்தர் அந்த வார்த்தை எப்படி சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அபிமெலேக்கும் அவன் சிநேகிதனாகிய அகுசாத்தும் அவன் சேனாபதியாகிய பிகோலும் கேராரிலிருந்து அவரிடத்துக்கு வந்தார்கள். அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் என்னிடத்தில் வருகிறீர்கள்? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே என்றான். இப்போ சில நேரத்தில் அப்படிதான் உலகம் என்ன செய்து நம்மை பகைத்து அவர்களிடத்துல இருக்க முடியாம நம்மை துரத்தி விடுகிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த துரத்தி விட்டதுனால, ஜனங்கள் துரத்தி விட்டதுனால நாம் மனம் அடிவடைய வேண்டிய அவசியம் இல்லை. 28ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு ஏன் நீங்க என்னை துரத்திட்டு என் பின்னாடி தொடருகிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க? நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நிர்ணயம் பண்ணினோம். 29ஆம் வசனத்துல அவங்க சொல்றாங்க பாருங்க, நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உமக்கு செய்து உமக்கு சமாதானத்தோடே அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்முடைய உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். நாங்க தீமையை செய்யலன்னு சொல்றாங்க. எங்களுடைய தேசத்திலிருந்து உங்களை துரத்தணும், இது எங்க தேசம், அதுல நீங்க உங்களுடைய தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை நீங்க பெறலாம்னு சொல்லி நினைக்கிறது சரியில்லை. ஆக மொத்தம் நாங்க உங்களுக்கு ஒரு தீமையும் செய்யல என்று சொன்னார். ஒரு விதத்துல அவங்க உண்மைதான், அவங்க தீமை செய்யல, நன்மையை தான் செஞ்சாங்க. இல்லைன்னா ஒரு ரெகோபத் தொடங்கி இருக்க முடியாது. அப்போ கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம், கர்த்தரால் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. அப்ப இந்த ஜீவனுள்ள சாட்சிகள் எழுப்பப்பட, ஒருவேளை தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்மை விட்டு சிலரை பிரிக்க முடியும், சிலர் நம்மை விட்டு பிரிய முடியும். ஒருவேளை அவர்களை வெறுத்து கூட போகலாம். ஆனாலும் ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும்போது அவனுடைய சத்துருக்களும் அவனோட கூட சமாதானமாகும்படி செய்வார் என்று வேதம் சொல்லுது. இப்போ 30ஆம் வசனத்துல அவன் அவர்களுக்கு விருந்து பண்ணினான், அவர்கள் புசித்து குடித்தார்கள். அதிகாலையிலேயே எழுந்து ஒருவருக்கொருவர் ஆணையிட்டு கொண்டார்கள். பின்பு ஈசாக்கு அவர்களை அனுப்பிவிட்டான். அவர்கள் அவனிடத்திலிருந்து சமாதானத்தோட போய்விட்டார்கள். அந்த நாளில் தாமே ஈசாக்கின் வேலைக்காரர் வந்து தாங்கள் துறவு வெட்டின செய்தியை அவனுக்கு அறிவித்து தண்ணீர் கண்டோம் என்றார்கள். அதுக்கு சேபா என்று பெயரிட்டான். அதனால் அந்த ஊர் பெயர் செபா என்னப்படுகிறது. அப்போ அவர் ஏசேக்கை விட்டு சித்னாவை விட்டு ரெகோபோத்தை காணும்படி கர்த்தர் வழி நடத்தினார் என்பதை அறிந்து அவங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது ஏசாயா 41:11, இதோ உன்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கி லட்சை அடைவார்கள்.
உனக்கு விரோதமாய் ஒருவர் கூட்டம் கூடினால் என்னாலே அவங்க கூடல, எவர்கள் உன் பட்சத்திலிருந்து செயல்படுகிறார்களோ அவன் விரோதமாய் செயல்படுகிறார்கள் பட்சத்தில் வருவார்கள் என்று வேதம் சொல்லுது. அப்ப எரிச்சலா இருக்கிற யாவருக்கும் வெட்கம்தான், லட்சை தான். பிரசங்கி 3 அதை தான் பார்க்கிறோம். 1 முதல் 9 வசனங்கள்ல எல்லாத்துக்கும் ஒரு காலம், வானத்தின் கீழே இருக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு சமயம். பிறக்க ஒரு காலம், இறக்க ஒரு காலம், நட நட்டதை பிடுங்க, அழ நகைக்க, புலம்ப நடனம் பண்ண, கற்களை எறிந்துவிட கற்களை சேர்க்க, தழுவ தழுவாமல் இருக்க, கிழிக்க தைக்க, மௌனமாயிருக்க பேச, சிநேகிக்க பகைக்க, யுத்தம் பண்ண சமாதானம் பண்ண ஒரு காலம் இருக்கிறது. அப்போ வருத்தப்பட்டு பிரயாசப்படுகிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று வேதம் சொல்லும். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு, ஒரு சமயம் உண்டு. அதுபோல ஒருவேளை யுத்தம் பண்ணுகிற காலமாக இருக்கிறதா அப்படின்னா நமக்கு சமாதானம் பண்ணுகிற ஒரு காலமும் உண்டு. கர்த்தனை நம்பி திடன் கொள்ளும் போது, வாக்குவாதம் பண்ணாதபடிக்கு நாம் முன் செல்லும் போது, அப்ரஹாமை போல நாம் வாழும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார். ஆதியாகமம் 33:4 முதல் 11 கூட நாம் வாசிக்கும் போது இதுல நாம் பார்க்கிறோம், ஏசா யாக்கோபு ரெண்டு பேரையும் கடவுள் நல்லா லீட் பண்றார். யாக்கோபும் ஏசாவை பார்க்க போனோன்னு ஒரு ஆசை, ஏசாவும் யாக்கோபை காண எதிர்கொண்டு வருகிறார்கள். அப்ப அவன் எதிர்கொண்டு வரும்போதே யாக்கோபுக்கு அதிகமான பயம். ஏன்னா தப்பு செய்தவங்களுக்கு எப்படினாலும் ஒரு பயம் இருக்கும். அதனால இந்த ஏசாவை பார்த்து பயந்த போது ஏசா என்ன செய்தாரா, எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவனை கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். அப்போ இந்த ஏசா கேட்கிறான், இதெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லும்போது தேவன் கொடுத்த பிள்ளைகள் என்று சொல்லி அவனுடைய 2 மனைவிகள், இன்னும் அவர்களுக்கு பிள்ளைகள் எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுகிறான். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றான். அப்ப பாருங்க, அப்ப இது எனக்கு தேவையே இல்லப்பா, என்னை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். 9ஆம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும். அப்ப யாக்கோபு ரொம்ப கட்டாயப்படுத்துறதுனால உம்முடைய முகத்தை பார்த்ததே எனக்கு சந்தோஷம், தேவதூதன் முகத்தை போல இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வேண்டியதெல்லாம் இருக்குது, ஆகையால் உமக்கு கொண்டு வரப்பட்ட என் காணிக்கை ஏற்றுக்கொள்ளும் சொல்லும்போது அவன் ஏற்றுக்கொள்ளுகிறான். அதுக்கு பிறகு அவன் பிரிந்து போறாங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துக்கு கடந்து போகிறாங்க. அப்ப நாம் பார்க்கும்போது நமது வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும்போது, யாக்கோபு பயந்து நடுங்கி கொண்டு வந்தான். ஆனா அங்க பிரச்சனையே இல்லாம சமாதானமாய் முடிந்து விட்டதை நம்ம பார்க்கிறோம். நெகேமியா 4ஆம் அதிகாரம் 7 முதல் 23 கூட பார்க்கும்போது, எருசலேமின் அலங்கம் கட்டுகிற வேலை வளர்ந்து ஏறுகிறது என்றும் இடிக்கப்பட்ட இடங்கள் அடைப்பட்டு வருகிறது என்றும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியரும் அம்மோனியரும் அஸ்தோத்தியரும் கேட்டபோது அவர்கள் மிகவும் எரிச்சலானார்கள். கட்டுப்பாடை பண்ண நினைச்சாங்க, வேலையை முடிச்சிடணும்னு நினைச்சாங்க, வேலையை செய்யாம தடை பண்ணணும்னு நினைத்தாங்களாம். பாருங்க, எரிச்சல். ஒரு சிலருக்கு தாங்களும் கர்த்தருக்காக எதுவும் செய்ய மாட்டாங்க, தாங்களும் பொருளாதார ஆசீர்வாதத்துக்காக உதவி செய்ய மாட்டாங்க, விழுந்து கிடப்பாங்க. ஒரு சின்ன அமௌண்ட்டு கூட அவங்களுக்காக கொடுத்து உதவி செய்ய மாட்டாங்க. வியாதினால கஷ்டப்பட்டு கிடப்பாங்க. அவங்கள தூக்கி விடுகிறதுக்கு, அவங்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு, விசுவாசமுள்ள வார்த்தைகளை சொல்லுவதற்கு, உபவாசித்து ஜெபிக்க ஆள் இருக்க மாட்டாங்க. ஆனா கொஞ்சம் அவங்க முன்னேறி வரும்போது உடனே வந்து அவங்களுடைய வாழ்க்கையில இன்னும் பெரிய பிரச்சனைகளை போட்டுவிட்டு கடந்து போயிடுவாங்க. அப்படிதான் இன்னைக்கு உலகம் காணப்படுகிறது. அதுபோல இங்க பார்க்கும்போது இந்த சன்பல்லாத்து தொபியா இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குதான், மிகவும் எரிச்சல். அது எப்படி இடிக்கப்பட்ட அலங்கம் கட்டி எழுப்பப்படுகிறது, இது எப்படி அது முன்னேறி வருகிறது. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளவு தடை செய்தாங்களோ, எரிச்சல் அடைஞ்சாங்களோ, அவங்க நெகேமியா கூட இருந்தவங்களாம் என்ன செய்தாங்க, எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமம் காக்கிறலை வைத்தோம். அவர்கள் நிமித்தம், தடை பண்ணின ஜனங்கள் நிமித்தம், எரிச்சல் படுத்த ஜனங்கள் நிமித்தம் ஒரு கூட்ட ஜனங்கள் ஒன்றாய் இணைய வேண்டியது அவசியம். ஒரு குடும்பத்திலனாலும் சரி, சபைனாலும் சரி, தேசத்திலானாலும் ஒரு கூட்ட ஜனங்கள் இணையணும். அப்படி அவர்கள் ஜெபம் பண்ணினாங்க. மற்றவங்கெல்லாம் எப்பொழுதும் தேவனுடைய பிரசன்னத்திலேயே காத்து கொண்டாங்க. வேலை வேலைன்னு முழுக்க முழுக்க வேலையை செய்யாதபடி அதன் நடுவுலையும் கர்த்தரின் பிரசன்னத்தை காத்து கொண்டு அவர்கள் ஒவ்வொரு காரியமா செய்தாங்களாம். அவர்களுக்கு எரிச்சல், எப்படியாவது இதை ஓய பண்ணணும் என்று நினைக்கிறாங்க. ஆனாலும் குறிப்பிட்ட 52 நாட்களுக்குள்ளாக அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. அப்போஸ்தலர் 16:16 முதல் 18 கூட பார்க்கிறோம். இந்த எஜமான்களுக்கு ஒரு எரிச்சல். இந்த அப்போஸ்தலர்கள் கரத்திலிருந்து தேவன் அருமையான அற்புத அடையாளங்களை செய்கிறார். பவுலையும் அவனோடு சேர்ந்த ஜனங்களையும் பின்தொடர்ந்து வந்து ஒரு குறி சொல்லுகிற ஆவி தொந்தரவு பண்ணிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த குறி சொல்லுகிற ஆவி எப்படி சொல்லுச்சு, உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர் நீங்க, ரட்சிப்பின் வழியை அறிவிக்கிறவங்கன்னு சொல்லி சத்தமிட்டு தினந்தோறும் தொந்தரவு பண்ணி கொண்டு இருக்கும்போது ஒரு நாள் பவுல் என்ன சொல்றாரு, சினம் கொண்டு திரும்பி பார்த்து நீ இவளை விட்டு புறப்பட்டு போகும்படி கட்டளையிடுகிறேன் என்று சொன்ன போது இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அந்த ஆவி புறப்பட்டு போச்சு. எஜமானுக்கு எரிச்சல் வந்துருச்சு. இதை வச்சு நான் பொழைச்சி கொண்டிருந்தேன், என்னுடைய பிழைப்பை அவன் கெடுத்துட்டானேன்னு சொல்லி எரிச்சல் வந்தது. ஆனா தேவனுடைய செயலை ஒரு மனிதராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில கூட ஊழியத்தின் பாதையானாலும் எந்த காரியமானாலும் ஒரு கூட்டம் இருக்கதான் செய்யும் எரிச்சல் அடைவதற்கு. அப்போ எரிச்சல் அடையணும், அந்த வேலையை குறைக்கணும், நம் சந்தோஷத்தை திருடணும் என்று நினைக்கிற அநேகம் காரியங்கள் வரலாம். ஆனா பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் கண்களுக்கு முன்னாடி உங்களை உயர்த்தி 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 ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். இப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இங்க இன்னொருத்தருக்கு பயங்கர எரிச்சல். யாருக்கு? மார்த்தாளுக்கு. லூக்கா 10:40. மார்த்தாள் இயேசு வந்த உடனே பற்பல வேலைகளை செய்கிறாங்க. சாப்பாடு கொடுக்கணும்னு நினைச்சிருப்பாங்க, வீட்டை கிளீன் பண்ண நினைச்சிருப்பாங்க, பல காரியங்களை அப்போ செய்ய நினைக்கும் போது மரியாள் மட்டும் ஆண்டவராகிய இயேசுவினுடைய பக்கத்திலேயே உட்கார்ந்து அவருடைய போதகத்தை கேட்டுக்கொண்டிருக்காங்க. அப்போ மார்த்தாளுக்கு பயங்கர ஒரு எரிச்சல். ஆண்டவரே, இவள் என்னைய தனியா விட்டுட்டு அவ மட்டும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காளே, நான் இவ்வளோ வருத்தப்பட்டு இந்த வேலைகளெல்லாம் செய்றேனே அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, அவள் என் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். நீயும் அநேக காரியங்களினாலே உன்னை குழப்பி கொண்டு வேதனைப்படுத்தி நீயே தான் வேதனைப்படுத்தி கொள்ளுகிறாய் என்று இயேசு சொன்னார். அதுபோல இன்னைக்கு ஒரு கூட்ட ஜனங்கள் கூட ஒருவேளை உங்கள் மேல எரிச்சல் அடைய முடியும். இன்னைக்கு ஒரு சிலர் ஆண்டவரை பின்பற்றுறதுல வெறித்தனமா பின்பற்றுவாங்க. ஏன்னா உலகம் நிறைய காரியங்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கும். அதனால இனி இருக்கிற வாழ்க்கை இயேசுவுக்கு தான் என்று சொல்லி வெறித்தனமாக தேவனை பின்பற்றுகிறவங்க என்ன செய்வாங்க, எப்படா எல்லாரும் போவாங்கன்னு பார்த்து கதவை அடைச்சிட்டு தேவ சமூகத்துல விழுந்து கிடந்து கர்த்தரோடு கர்த்தரை பாடி துதிச்சு விண்ணப்பித்து அவருடைய இருதயத்தோடு ஒன்றாய் இணைந்து ஆண்டவரோடு மகிழ்ச்சியோட காணப்படுவாங்க. அவர் ஏக்கத்தை தீர்த்து வைக்க இந்த வந்திருக்க ஆண்டவரேன்னு சொல்லுவாங்க. அப்போ அவர்களை பார்க்கும்போது ஒருவேளை உலகத்துல பலர் நினைக்கலாம், எரிச்சல் அடையலாம், நம்ம கூடலாம் பேசாம தன்னுடைய நேரத்தை முழுக்க முழுக்க எதுலையோ செலவழித்து கொண்டு இருக்கிறாளே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனா அவர்கள் நடுவில் நாம் சோர்ந்து போக வேண்டியதில்லை. இயேசு நம் பட்சத்துல இருக்கிறவர். உத்தமனுக்கு பட்சத்துல தான் இயேசு நிற்கிறவர், உத்தமனுக்கு கை கொடுக்கிறவர், துணை நிற்கிறவர். அப்போ இந்த நாள்ல கூட நீங்க இந்த செய்தியை கேட்டுட்டு இருக்கீங்க. நாங்க எங்களுடைய சர்ச்சில் தான் ரெக்கார்ட் பண்ணோம். ஆனா அந்த ஆராதனை ரெக்கார்ட் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு. அப்புறம் மெசேஜ் ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த சவுண்டு சுத்தமாக ஆஃப் ஆகியிருந்திருக்கு. நான் கவனிக்காதபடியினால தான் இன்றைக்கி ஆடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதனால் கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் சொல்றார், யாரெல்லாம் உன்னுடைய எதிராக எழும்புறாங்களோ அவங்க எல்லாரும் உன் பட்சத்தில் வருவார்கள். யோசேப்பினுடைய சகோதரர்கள் எல்லாரும் யோசேப்பின் பட்சத்தில் வந்தார்கள். தாவீதை பகைத்த எல்லாரும் தாவீதோடு தேவன் இருக்கிறார் என்பதை கண்டார்கள். இன்னைக்கு அநேக எரிச்சலின் ஆவி உடையவர்களால நீங்க வாழ்க்கையில சோர்ந்து போறீங்களா? எரிச்சலினால இப்படியெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில முட்டுக்கட்டை போட்டு எங்களை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களே என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் அனுமதி இல்லாம ஒன்றும் உங்களுடைய வாழ்க்கையில என் வாழ்க்கையில சம்பவிப்பதே கிடையாது. அதனால இந்த நாள் நீங்க எந்த பாதையில போனாலும் சரி, கர்த்தராகிய தேவன் உங்களுடைய பட்சத்துல இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், கொஞ்ச கால பாடு, இனி வரப்போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. கொஞ்ச காலம் தனிமை, கொஞ்ச காலம் உபத்திரவங்கள், கொஞ்ச காலம் சத்துரு உங்களை ஒருவேளை மிரட்டி கொண்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு துணை நிற்கும் போது அந்த சூழ்நிலைகளை நிச்சயமா ஜெயிக்க முடியும். உனக்கு விரோதமாய் பேசுகிற நாவுகளை நான் என்ன செய்வேன், கட்டி போடுவேன்னு சொல்லியிருக்கார். அந்த நாவுகள், அந்த வார்த்தைகள் எது உங்களுக்கு எதிராக எழும்ப முடியாதபடி நான் உங்களுக்காக செயலாற்றுவேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு பெரிய தேவன், ஜீவனுள்ள தேவன், உங்க பட்சத்தில் நிற்கிற தேவன், உங்களுக்காக வழக்காடுகிற யுத்தம் செய்கிற தேவன், உங்கள் நிமித்தமாக உங்கள் சந்ததிகளை ஆசீர்வதிக்க நினைவு கூர்ந்திருக்கிற தேவன் உங்களுக்கு எனக்கும் இருக்க நாம் எதற்காக சோர்ந்து போக வேண்டும்? கர்த்தரை நம்பி இருப்போம், திடமனதாய் இருப்போம். இந்த வருஷத்துல, இந்த மாதத்துல உங்களை கொண்டு தேவன் எண்ணி முடியாத அற்புதங்களை மோசேயை கொண்டு அப்படிதான் செய்தார். எண்ணி முடியாத அற்புதங்கள், அதிசயங்கள், அதை கொஞ்சம் கூட இமேஜின் பண்ணியே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கோலை போட்டால் எது இப்படி பாம்பாகும், பாம்பினுடைய வாலை பிடிச்சா அது மறுபடியும் எப்படி கோலாகும், நினைத்து கூட பார்க்க முடியாத பெரிய அற்புதத்தை செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலே அந்த மாதிரி பெரிய அற்புதங்களை செய்வார். ஒருவேளை வறண்ட ஒரு சூழ்நிலை, பொருளாதாரத்துல ஆசீர்வாதங்களற்ற சூழ்நிலையில நீங்க காணப்படலாம். கொஞ்சம் கூட கையளவு மேகம் கூட இல்லாம இருக்கலாம். சுகம் பெறுவதற்கான அறிகுறியே இல்லாம இருக்கலாம். அந்த ஆண்டவருடைய வார்த்தை சொல்வது போல, உன்னை விட்டு அந்த வியாதியை துரத்துவேன், விலக்குவேன். நீ என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது, என் கட்டளைகளை கை கொள்ளும் போது, எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து ஒரு பயம் வரும். இது வந்துருச்சோ, இது வந்துருச்சோ, இதுக்கு என்ன செய்யறது, அதுக்கு என்ன செய்யறது என்று சொல்லி. ஆனா வசனம் சொல்லுகிறது, இதெல்லாம் நீ போராட்டத்துல நீ தேடி கூட காணாமல் அது காணாமலே போயிரும். உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆவார்கள் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அதனால இந்த நாள் நாம் திடனாய் இருப்போம். நம்ம பெண்கள் உபவாச ஜெபம், உபவாசித்து தேவ சமூகத்துல கூவி கதறி ஆராதித்து துதித்து மகிமைப்படுத்தி நம் விண்ணப்பங்களை சொல்லி வார்த்தைகளை தியானித்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இப்படி அநேக உபவாச நாட்களை நாம் நியமித்து நம்ம வாக்குத்தத்தங்களின் அடிப்படையில் ஜெயம் பெறுவோம். இந்த நாள் ஒன்று மட்டும் மறவாதிருங்க, நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்ற சாட்சி ஒண்ணுதான் மேலானது. கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டவே மாட்டார். அதனால இந்த நாள் திகைத்து நில்லாதபடிக்கு தேவனை நோக்கி முன்னேறி நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனை இந்த பெண்கள் உபவாச ஜெபத்துல கலந்து கொண்ட பிள்ளைகள், இந்த நாளிலே இதை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள் கர்த்தர் பெரிய அதிசயங்களை காணச் செய்யும். பெண்கள் பலவீனமானவர்கள் என்று ஒதுக்கி வைத்தாலும், இவர்களுக்கு என்று பேசுவதற்கு யாரும் இல்லை என்று நினைத்தாலும், எங்கள் ஜீவனுள்ள தேவன் இருக்கிறீர் என்பதையும், உங்கள் சித்தம் இல்லாம எங்கள் தலைமையில ஒன்று கூட கீழே விழாது என்பதை நிரூபிப்பீராக. நாங்கள் விசுவாசிக்கிறோம், நீர் நிரூபிப்பீராக. மனம் இறங்கும் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, யாரையெல்லாம் நினைத்து பயந்து கலங்கி வாழ்நாளெல்லாம் அதே சோகத்துல இருக்கிறாங்களோ, அன்றை அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள், உன்னோடு உடன்படிக்கை பண்ணும்படி வருவார்கள், உன்னோடு நான் இருக்கிறதை அவர்கள் வாய் திறந்து சொல்லும்படிக்கு வருவார்கள். உன்னை காக்க, உன்னை வழிநடத்த, உன்னை நான் நித்தமும் நடத்தி செல்வதற்கு நான் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று நீங்க சொல்லுகிறீங்களே, அதற்கு நன்றி செலுத்துகிறோம். ஜெயத்தை ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் கட்டளையிடுவீராக. எப்பேற்பட்ட குழியா இருந்தாலும் தூக்கி நிறுத்தி அவர்களை ஓடவையும் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். உலக நாடுகள் எங்கும், தேசம் எங்கும், இந்தியா தேசம் எங்கும் ஆண்டவரே என்று பலவித வேதனைகளை துடித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் நடுவில் அப்பா என்று உம்மை நோக்கி கூப்பிடும்போது அற்புதங்களை காணச் செய்வீராக. போதும் ஆண்டவரே, பொல்லாங்கனுடைய சூழ்ச்சிகளுக்கு எங்கள் ஜனங்கள் பலியானது போதும் ஆண்டவரே. இயேசுவே என்று கூப்பிட்டு தப்புவார்களாக. ஒவ்வொருவரையும் அணைத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்வீராக. துதிகன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.